அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 27/1/2024 சனிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் அந்தமானுக்கு தெற்கு கடலில் நீடித்த, அதாவது அந்தமானுக்கு தெற்கு கடலில் நீடித்த சுழற்சியானது சற்று மேற்கு நோக்கி நகர்ந்துள்ளது. இது அடுத்த 24 மணி நேரத்திற்கு நீடிக்க சாதக சூழல் தென்படுகிறது. தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். அரபிக்கடலில் உயரழுத்தத்தின் தாக்கமும் அதே சமயத்தில் வட மாநிலங்களில், அதாவது வட மாநிலங்களில் உயரழுத்தத்தின் தாக்கமும் தென் மாநிலங்கள் வரை மேற்கத்திய இடையூறின் தாக்கம் நீடிக்கிறது. இதன் காரணமாக உத்தரப்பிரதேசத்தில் இன்று அதிகாலை நேரத்தில் கடுமையான குளிருடன் கூடிய மூடுபனி பதிவாகியிருக்கும். அடுத்தபடியாக பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், டெல்லி, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், பீகார், உத்தரகாண்ட், ஒடிசா, மேற்கு வங்கம், சிக்கிம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களில் மூடுபனி பதிவாகியிருக்கும். சில இடங்களில் உறைபனி பதிவாகியிருக்கும். தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் குளிர் பதிவாகி இருக்கும். ஆங்காங்கே தான், அதாவது ஓரிரு இடங்கள் தான் மூடுபனி பதிவாகி இருக்கும். தெற்கு இந்திய பெருங்கடலில் நீடிக்கும் ஆங்க்ரெக் புயலானது நேற்றைய தினம் 193 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலாக நீடித்தது. அதே வேளையில் இன்று காலை 11 மணி அளவில் 176 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலாக, அதாவது புயல் 176 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலாக நீடிக்கும். ஜனவரி 31ஆம் தேதி வரை எந்த ஒரு நாட்டிற்கும் பாதிப்பு தராமல் நீடித்து செயலிழக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் மொரிசியஸ் மற்றும் ரீயூனியன் தீவுகளில் கனமழை கொடுத்த கேண்டிஸ் புயலானது அடுத்த 24 முதல் 48 மணி நேரத்தில் செயலிழக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆஸ்திரேலியாவில் கரை கடந்த கிர்லி புயலானது தற்சமயம், அதாவது குயின்ஸ்லாந்து மாகாணத்தில் கரை கடந்து தற்சமயம் நீடிக்கிறது. அடுத்த 24 மணி நேரம் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்சமயம் ஆய்வின் முடிவின்படி ஜனவரி 5 வரை குயின்ஸ்லாந்து மாகாணத்தில் நீடிக்க சாதக சூழல் தென்படுகிறது. குறிப்பாக நேற்றைய தினம், அதாவது நேற்றைய அறிக்கையில் வடக்கு ஆஸ்திரேலியா மற்றும் மேற்கு ஆஸ்திரேலியாவுக்கு செல்ல வாய்ப்பு அதாவது இருக்கும் என அதாவது அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில், அதாவது அறிவித்த நிலையில் இன்று அதாவது வடக்கு ஆஸ்திரேலியா மேற்கு ஆஸ்திரேலியாவுக்கு செல்ல வாய்ப்பு தென்படவில்லை. வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் தமிழகத்தில் அடுத்த 3 நாட்கள் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவும். ஆங்காங்கே மட்டுமே லேசான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. அதே சமயத்தில் ஜனவரி 30, 31 தேதிகளில், அதாவது ஜனவரி 30, 31 தேதிகளில் ஆங்காங்கே மழை பதிவாகும். அடுத்தபடியாக பிப்ரவரி 1, 2, 3 தேதிகளில் டெல்டா மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், அதாவது பிப்ரவரி 1, 2, 3 தேதிகளில் டெல்டா மேற்கு தொடர்ச்சி மாவட்டம் தென் மாவட்டங்களில் மழை பதிவாக சாதக சூழல் தென்படுகிறது. அதாவது ஜனவரி 30, 31 தேதிகளில் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை பதிவாகும். கோயம்புத்தூர், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழைப்பொழிவிற்கு சாதக சூழல் தென்படுகிறது. பிப்ரவரி 1, 2, 3 தேதிகளில் அது டெல்டாவிலும் மழைக்கு வாய்ப்புள்ளது. அதே சமயத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் கூடுதல் பரப்பில் இலங்கை பொறுத்தமட்டில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வறண்ட வானிலையும், ஜனவரி 28, 29 தேதிகளில் திரிகோணமலை, மட்டக்களப்பு, கண்டி, ரத்னபுரி, அம்பாறை, அம்பன்தோட்டா உள்ளிட்ட கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களில் பரவலாக மழை பதிவாகும். ஜனவரி 30, 31 தேதிகளில் இலங்கையில் அநேக இடங்களிலும் மழை பதிவாகக்கூடும். அடுத்த 24 மணி நேரத்திற்கு மலேசியா, சிங்கப்பூரில் விட்டு விட்டு மழை பதிவாகும். மேற்கத்திய இடையூறு காரணமாக பிப்ரவரி தொடக்கத்தில் தீவிரமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி இறுதியிலும், அதாவது மழைப்பொழிவை விட, அதாவது ஜனவரி இறுதியிலும் மழைப்பொழியும், அதனை விட, அதாவது ஜனவரி இறுதியில் மழைப்பொழிவை விட பிப்ரவரி தொடக்கத்தில் கூடுதல் மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மிக கனமழை காரணமாக சில இடங்களில் நிலச்சரிவு போன்ற இயற்கை பேரிடர் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆஸ்திரேலியாவில் குயின்ஸ்லாந்து மாகாணத்தில் காற்றுடன் கூடிய மழை தொடரும். அதே வேளையில் விவசாயிகள் பொறுத்த மட்டும் தினசரி நம்முடைய சேனலில் ஆய்வு செய்து வழங்கும் வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.